Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi இன் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம். குடும்ப நாவலான கண்ணாமூச்சியாடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் இரண்டு. பல்லவி நந்தன் மிடில் கிளாஸ் குடும்பத்தின் கடைசி வாண்டு. படிப்பில் செம கெட்டிக்காரி. வெளிநாட்டு மோகம் அதிகம். அங்கு வேலை பார்த்து செட்டிலாவது அவளின் கனவு. கல்யாணம், காதல், பிள்ளை குட்டி போன்ற விஷயங்களில் பெரிய ஈர்ப்பேதும் இல்லை அம்மனிக்கு. கல்லூரியின் பெஸ்ட் மாணவி அவளுக்கு உபகார தொகையோடு மேற்கல்வியை தொடர்ந்திடும் வாய்ப்பை அரசாங்கம் வழங்கியுள்ளது. இன்னும் இரண்டு வாரங்களில் மூட்டை முடிச்சை கட்டிக்கொண்டு காரிகை அவள் கிளம்பிட வேண்டும் லண்டனுக்கு. அங்குதான் அவளுக்கான படிப்பு காத்து கிடக்கிறது. பவித்ரா நந்தன் நந்தன் பவானி தம்பதிகளின் மூத்த மகள். படிப்பு ஓரளவே. அதனால் கல்லூரியை எட்டி பார்த்து வீண் செலவை பெற்றோர்களின் தலையில் கட்டிட மகள் அவள் விரும்பவில்லை. தங்கை பல்லவி கல்லூரியில் அடியெடுத்து வைக்க அக்காவோ தையல் வகுப்பில் காலடி எடுத்து வைத்தாள். வருடங்கள் கடக்க சின்னதாய் டைலரிங் கடை ஒன்றை தனியாக நடத்திடும் அளவிற்கு அவளை முன்னேற்றி கொண்டாள் பவித்ரா. கை நிறைய சம்பாதித்து கொடுக்கும் மகளை அடுத்தவர் வீட்டிற்கு விளக்கேற்ற அனுப்பிடும் நேரம் வந்ததாய் உணர்ந்தனர் நந்தனும் பவானியும். மூத்தவளுக்கு வரன் பார்த்திட ஆரம்பித்தனர். இங்குதான் ஏழரை ஆரம்பமானது. பருவக்கன்னி பவித்ரா காதல் போதையில் திளைத்திருந்தாள். நேரடியாக வீட்டில் சொல்ல முதலில் தயங்கினாலும் பின்னர் சொல்லிட வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகி போனாள். இருப்பினும் அவசியத்திற்கான ரகசியத்தை அவளுள் புதைத்து கொண்டாள் கள்ளி அவள். சுற்றத்தார் விஷயம் அறிய காதலனின் விசாரணை முடிவோ படுமோசமாக விவரிக்கப்பட்டது. ஒருத்தனுக்கு ஒருத்தி என்று பவித்ரா நம்பியிருக்க காதல் கண்ணாளனோ ஊருக்கெல்லாம் ஒருத்தி என்ற பாணியில் வாழ்ந்து வந்திருக்கிறான். உடைந்து போனாள் பவித்ரா உண்மை அறிய. எறும்புக்கு கூட தீங்கு நினைக்காத பவித்ராவோ அவளுக்கு நடந்த துரோகத்தை எண்ணி அனுதினமும் வேதனை கொண்டாள். ஏமாற்றிய மன்மதனுடனான காதல் ஆரம்பம் பெதும்பை அவளின் தையல் கடையில்தான். அதனால் கடை பக்கம் போவதை முற்றிலும் தவிர்த்தாள் பேதை அவள். மகளின் நிலை நாளுக்கு நாள் மோசமாக எப்படியாவது பவித்ராவை கரை சேர்த்து விட வேண்டும் என்று முடிவெடுத்தார் நந்தன். மனதளவில் நொறுங்கி கிடப்பவளுக்கு உடனடி தீர்வாக திருமணத்தை பரிந்துரை செய்தனர் சொந்தங்கள். படித்த பல்லவியோ எவ்வளவோ எடுத்துரைத்தாள் கல்யாணம் இதன் முடிவல்ல என்று. என்ன செய்ய, எல்லாம் விழலுக்கிரைத்த நீராகவே போனது. பழங்காலத்து ஆட்களிடம் பல்லூசின் பருப்பு வேகவே இல்லை. முடிந்தளவு அக்கா பவித்ராவை வருங்கால வாழ்க்கைக்கு தயார்படுத்திட உதவினாள் தங்கை அவள். மாதங்கள் கடக்க பல்லவியும் பல்கலைக்கழக பட்டப்படிப்பை சிறப்பாக முடித்து பட்டம் வாங்கினாள். டிஸ்கஷனில் இருந்த அவளின் பெயர் உறுதியாக்கப்பட்டது மேற்கல்விக்கு. ஊக்கத்தொகையோடு கூடிய இலவச படிப்பிற்கான கடிதத்தை கையிலே கிடைக்க பெற்றாள். தியாஷ் நல்ல அழகன், பெயருக்கு ஏற்றாற்போல முருகனாட்டம், சிவந்த தேகமும் கூட நைன்டி கிட்ஸ் கோஷ்டியில் சேர்ந்தவன், பட்டதாரியும் கூட, ஓரளவு வசதியான பின்னணியை கொண்ட குடும்பத்தின் சிங்கிள் சிங்கம்.
படிச்சாச்சு, வேலைக்கு போயாச்சு, அடுத்தது கல்யாணம் என்ற கோட்பாட்டில் தியாஷின் பெற்றோர்கள் அவனுக்கு ஏற்ற பெண்ணை தேடிக்கொண்டிருந்தனர். அங்கு சுத்தி இங்கு சுத்தி கடைசியில் பவித்ராவின் ஜாதகத்தோடு தியாஷின் பொருத்தங்கள் பக்காவாய் பொருந்த மேளங்கொட்டிட நாள் பார்த்தனர் பெரியோர்கள். இடைப்பட்ட காலத்தில் பெண் பார்க்கும் படலம் தொடங்கி நிச்சயம் பரிசம் என்று எல்லாம் முடிந்து போனது. எதிலும் விருப்பமின்றி பொம்மையாகவே இயங்கினாள் பவித்ரா. இதில் கொடுமை யாதெனில் அப்படியான நிகழ்வுகளின் போது பல்லவி அக்கா பவித்ராவுடன் இல்லை. மேற்கல்வி தொடர்பாக இரண்டு முறையும் பல்லவி லண்டன் சென்ற நாட்கள் எல்லாமும் பவித்ரா தியாஷின் மங்கள நாட்களே. தடபுடலாக கல்யாணத்தை செய்யாவிட்டாலும் சீக்கிரமாக நடத்தி முடித்திட விரும்பினர் இரு வீட்டாரும். அதற்கு பல்லவியும் ஒரு காரணம் எனலாம். இரண்டு வாரத்தில் மேடம் லண்டன் செல்ல வேண்டிய ஆர்டர் வேறு கையில் இருக்க தலைகால் புரியாமல் துள்ளி குதித்து கொண்டிருந்தாள் கோதை அவள். பெரியோர்களோ கோவிலோடு ஒட்டிய மண்டபத்தில் ராத்திரி திருமணத்தை பிக்ஸ் செய்தனர். வைபோக நாளும் வந்தது. திருமண கோலம் காண வேண்டிய பவித்ராவோ பிரியாவிடை தூதை ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியில் தெரியப்படுத்தி பறந்து போயிருந்தாள். முகூர்த்த நேரமும் வந்தது. தியாஷ் எதிர்பார்த்திருந்தான் பவித்ராவை மணக்கோலத்தில் தாலி கட்டிட. பூசாரியோ ஏலம் போட்டார் மணப்பெண்ணை கூட்டி வரச் சொல்லி. வந்திருந்தோரும் காத்திருக்க பொறுமையின்றி கையாமுயா என்றிட பொண்ணை அழைக்க சென்றாள் தியாஷின் சொந்தக்கார அக்கா. வருங்கால மதனி பலமுறை பெண்ணறை கதவை தட்டிய பிறகும் கதவு திறக்கப்படவே இல்லை. என்னானதோ ஏதானதோ என்று பதறி சித்தப்பா பெரியப்பா கோஷ்டி கதவை எட்டி உதைக்க அறையோ காலியாக கிடந்தது. பவித்ரா இல்லா அறைக்குள் கிடைத்தது என்னவோ ஒற்றை வரி கண்ணாடி தந்தியே. என்னை யாரும் தேட வேண்டாம் என்ற வாசகம் எழுதப்பட்டிருந்தது லிப்ஸ்டிக்கால். சொந்த பந்தமெல்லாம் ஒன்று கூடி ஒப்பாரி வைத்திட ஆரம்பித்தனர். தியாஷோ அதிர்ந்திருந்தான். மாப்பிள்ளை வீட்டாருக்கு மட்டுமின்றி அனைவருக்கும் அதிர்ச்சியே. தலையில் துண்டு போட்டாச்சு, இதற்கு மேல என்ன செய்ய என்ற எண்ணத்தில் கல்யாணத்தை நிறுத்திட முடிவு செய்தான் தியாஷ். நந்தன் பவானி இருவரும் காலில் விழாத குறையாய் மன்னிப்பு கோரினர் மாப்பிள்ளை வீட்டாரிடத்தில். இதான் சாக்கென்று தியாஷின் அம்மாவோ கேட்டுவிட்டார் பவானியிடத்தில் மூத்தவளுக்கு பதிலாக இளையவளை. அப்படியான கோரிக்கையை சற்றும் எதிர்பார்த்திடவில்லை பவானி நந்தன் தம்பதிகள். பல்லவியிடம் ஒரு வார்த்தை கேட்டிட பெற்றோர்கள் நிந்திக்க சொந்தங்களோ அதற்கு அவசியமே இல்லை என்று தடுத்து நிறுத்தினர். தியாஷின் குடும்பத்திற்கு பவித்ரா இழைத்த அவமானத்தை ஈடுகட்டிட ஒரே வழி இதுதான் என்றனர். கண்டதையும் பேசி நந்தன் பவானி இருவரையும் வாயடைக்க வைத்தனர். குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகிய இருவரும் தாழ்வு மனப்பான்மையில் அவர்களின் நிலையை நிலை நிறுத்தி கொண்டனர். பல்லவி சூழ்நிலை கைதியாகி போனாள். கெஞ்சினால் கதறினால் பலனில்லை. ஒப்பாரி வைத்து ஊரை கூட்டினால் பிரயோஜனம் இல்லை.
மலரவள் என்ன செய்தாலும் அவளை தயார்படுத்துவதிலேயே குறியாயிருந்தனர் சொந்தங்கள். மேடை வந்த முகம் இஞ்சி தின்ற குரங்காட்டம் இருக்க தியாஷின் அம்மா மீண்டும் ஒரு முறை கேட்டார் சம்மதமா என்று. புடை சூழ இருந்த கூட்டமோ அவளை அவள் பதிலளிக்க கூட அவகாசம் தராது ஆர்ப்பாட்டம் கொண்டனர். மணவரையிலேயே தியாஷிடம் விருப்பமின்மையை சொல்லிட ஆயிலை அவள் வாய் மலர தாலி கயிற்றின் இரண்டாவது முடிச்சு ஆணவனின் விரல்களால் விரலியின் கந்தரத்தில் போடப்பட்டு விட்டது.